Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களோட நண்போடு வரவேற்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு நார்த் இந்தியன் ஸ்டைல் தாலி தாங்க. அதுக்கு நான் வந்து பன்னீரும் கேப்சிகம் வச்சு ஒரு வறுவல், அப்புறம் வெஜிடபிள்லாம் வச்சு ஒரு சப்ஜி, அப்புறம் சப்பாத்தி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தால், அப்புறம் ஜீரா ரைஸ். இப்போ நம்ம ஜீரா கேரட் அல்வா ஏற்கனவே வெல்லம் சேர்த்து நான் பண்ணிட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜீரா ரைஸ்க்கு நம்ம வந்து நெய்யும் எண்ணெயும் சேர்த்துட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்க்கணும். தாளிச்சிட்டு வெங்காயம் சேர்த்து வதக்கிட்டு நெய் இதுக்கு ரொம்ப அவசியம். நெய் சேர்த்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் விழுது நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தாராளமாக ஒரு ஸ்பூன் சீரகம். முன்னாடியே போட்டோம்னா இந்த கலர் ஒரு மாதிரி ஆயிடும். வேணும்னா நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் அது எதுவுமே சேர்க்கல. ஒரு கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்து தண்ணி தண்ணி வடிவத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த அளவில் தான் கப்பில் தான் ஒரு கப் எடுத்தேன். ஒன்றே கால் கப் தண்ணி. ஏன்னா அந்த அரிசியில் கொஞ்சம் எடுத்தோங்க, அதனால் இப்போ இதை மூடி போட்டு வேக வச்சிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தால் வேக வச்சுட்டேங்க. தாலில் வெறும் மஞ்சத்தூள் மட்டும் போட்டு இங்கே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நெய் விட்டுருக்கேன். நெய் வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எண்ணெய் விட்டு தாளிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு, நெய் காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் சோம்பு, வத்த மிளகாய், வெங்காயம். இதோட கொஞ்சம் தக்காளி. நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, மல்டி பே பேஸ்ட் நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த பேஸ்ட்டு தான் இதில் போட்டுட்டு தாலை ஊற்றி ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டோம்னா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி.
பார்த்தீங்கன்னா இந்த விழுதையை எப்படி அரைக்கிறதுன்னு ஏற்கனவே போட்டிருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுலேயே தக்காளி, பூண்டு, மிளகா எல்லாமே இருக்குங்க. இப்போது நம்ம எடுத்து வச்ச தாலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ தால் ரெடி ஆகிடுத்து, நம்ம இறக்கிடலாம். அடுத்தது பன்னீர் கேப்சிகம் வறுவல் பண்ண போகிறோம். அதுக்கு வெங்காயம் போட்டு தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். பன்னீரை வறுக்கிறதுக்கு முன்னாடி பன்னீரில் வந்து ஒரு ஸ்பூன் அரைச்ச விழுது, அதோட உங்களுக்கு தனி மிளகாய் பொடி, உப்பு, வேணும்னா தயிர், லெமன் இது எல்லாத்தையுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும்.
North Indian thali.
இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா இதில் இது ஒட்டி இருக்கும், மசாலா இருக்கட்டும். இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போதே கேப்சிகம் பார்த்திங்கன்னா எடுத்து வச்ச பன்னீரையும் சேர்த்துக்கோங்க. உப்பு பன்னீரில் போட்டாச்சு. இப்போ ஒரு கால் கிளாஸ் தாங்க தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி விட்டுட்டு உப்பு எல்லாம் சரி பார்த்துட்டு இது கொஞ்சம் அந்த தண்ணி வற்றணும்னா ஃப்ரை பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்தாச்சு, அதனால உப்பு சேர்க்க வேண்டாம். இப்போ உப்பெல்லாம் சரி பார்த்துக்கோங்க. பாருங்க, நல்லா சூப்பராக பன்னீர் கேப்சிகம் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு இலை போட்டிருக்கேங்க, சோம்பு, சீரகம், வெஜிடபிள் சப்ஜி. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி எல்லாத்தையுமே உட்காந்து இப்போது காய்கறிகள் எல்லாம் கேரட்டு, பட்டாணி, கோஸு, கேப்சிகம் எல்லாத்தையுமே அரை வேக்காடு தாங்க வேக வச்சுருக்கேன். ஃபுல் வேக்காடு வேக வைக்க வேண்டாம். இப்போது இது எல்லாமே நல்லா சேர்ந்து வதங்கிக்கணும். இது வதங்கிட்டு இருக்கும்போதே ரெட் பாப்ரிக்காவும் சேர்த்துக்கிறேன். இது இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வந்து தேவையில்லை. நல்லா வதங்கட்டும். நம்ம வேக வச்ச வெஜிடபிள்ஸை சேர்க்கலாம். அதாவது அரை வேக்காடு தான் வேக வச்சு அதையும் சேர்த்து நல்லா வேக விடுவோம். சப்ஜி வந்து உங்களுக்கு நல்லா வெந்து வந்தாச்சுங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் நான் சொன்னேன் இல்லைங்களா, மல்டி பர்பஸ் பேஸ்ட்டு, அதையும் கலந்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு இந்த பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முந்திரி கசகசா சேர்த்து அரைச்ச பேஸ்ட்டு, அதையும் சேர்த்து நம்ம கொதிக்க விட்டுடலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லேயர் சப்பாத்தி போட்டிருக்கேன். அவ்வளோதான், க்ரீமியாக சப்ஜி ரெடி ஆகிடுது. இதுக்கு தேவையான உப்பு டேஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் உப்பு குறைச்சலாக இருக்குது, நான் உப்பு சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், சூப்பரான நார்த் இந்தியன் மீல்ஸு ரெடி ஆகிருக்கு. பார்த்தீங்கன்னா ஜீரா ரைஸு, பன்னீர் கேப்சிகம் வறுவல், இந்த பக்கம் கேரட் அல்வா, அப்புறம் சப்ஜி, வெஜிடபிள் சப்ஜி, தால், லஸ்ஸி, அதோடு பார்த்திங்கன்னா ஆரஞ்சு பழம். அவ்வளோதாங்க, சூப்பரான குஜராத்தி தா தாலி, அதாவது நார்த் இந்தியன் தாலி ரெடி ஆகிடுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். North Indian thali.